அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவில் மக்கள் எல்லோருமே நபியினுடைய வருகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல அடியே ஒன்று சேர்ந்திருந்தாங்க. அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களை பார்த்து சொன்ன முதல் விஷயம் என் காதால் நான் கேட்டேன், யா ஐயுஹன்னாஸ், மக்களே என்று சொல்லி நான்கு விஷயத்தை ஏவுனாங்க. முதலாவது அப்சுஸ் சலாம், சலாமை தாராளமாக பரப்புங்கள். வஅத்இமுத் துஆம், உணவளியுங்கள். வஸ் வசிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இரவிலே தொழுகுங்கள், அதாவது தஹஜ்ஜுடைய தொழுகை. இந்த நான்கு அமலை முதல் முதலாக நபி அவங்க மதீனாவுடைய அந்த முதல் பிரசங்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். சோசியல் லைஃப், சமூக வாழ்க்கையில் நாம் பேண வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. முதலாவது அப்சுஸ் சலாம், சலாமை தாராளமாக பரப்பணும். பெரியவர்கள் சிறியவர்கள் யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக முழுமையாக சொல்லணும். சலாம் சொல்வதினால் பரக்கத்து உண்டாகும். சலாம் சொல்வதினால் இருவர்களுக்கு மத்தியில் அன்பு ஏற்படும். சலாம் சொல்வதினால் ஒற்றுமை ஏற்படும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சலாமை நம்ம என்ன செய்யணும்? தாராளமாக அதிகப்படுத்தணும். இரண்டாவதாக சொன்னாங்க, வஅத்இமுத் துஆம், உணவு உள்ளவர்கள் உணவு இல்லாத ஏழை மக்களுக்கு தாராளமாக உணவு கொடுக்க. யாரும் பசியோடு இருக்கக்கூடாது, யாரும் பட்டினியோடு இருக்கக்கூடாது. நம்மளால் முடிந்த அளவு தாராளமாக மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும். உணவளிக்கக்கூடிய அந்த தன்மை அல்லாஹ் ரொம்ப பிடிச்சது. ஒரு பொட்டலம் வாங்கியோ இல்லை வீட்டில் நம்ம சோறாக்குறோம், அதுலேருந்து ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி எடுத்து ஒரு கொஞ்சோண்டு ஆணம், இதேமாரி மக்களுக்கு ஏதாவது ஒன்றை நம்மளால் முடிந்த அளவு கொடுத்து கொண்டே இருக்கணும். மூணாவதாக சொன்னாங்க, வசிலுல் அர்ஹாம், உறவுகளை சேர்ந்து வாழணும். உறவை துண்டித்து வாழ்றதற்கே இது அல்லாஹுக்கு பிடிக்காத ஒன்று.
சிலத்துர் ரஹம், உறவு சேர்ந்து வாழ்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஆயுள் நீளமாகும். நம்முடைய வயசு கூடிக்கிட்டே தான் போகும். யாரோடும் பகைமை இருக்கக்கூடாது, குரோதம் இருக்கக்கூடாது, விரோதம் இருக்கக்கூடாது. எல்லோரோடும் அன்போடு, அரவணைப்போடு, பாசத்தோடு உறவுகளை சேர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கணும். உறவை சேர்ந்து வாழ்கிறதுனால ஆயுள் கூடும், ரிசுக்கில் அபிவிருத்தி, பரக்கத்து உண்டாகும். இந்த ரெண்டுமே நமக்கு தேவையானது. அந்த ரெண்டும் அல்லாஹ் வந்து அந்த உறவை சேர்ந்து வாழ்றதுல வச்சுருக்கிறான். நாலாவதாக சொன்னாங்க, வசல்லு பில்லைல் ஒன்னாசுனியாம், தஹஜ்ஜுடைய நேரம், மக்கள் உறங்கும் நேரம், அந்த நேரத்தில் நீ எழுந்து தொழு, அல்லாஹுவை நீ அடைந்து கொள்வாய். அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். யாரிடம் என்னிடம் கேட்பவர்கள் இருக்கிறார்களா, அவருடைய தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன். இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறார்களா, அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் சொல்கிறான். உலமாக்கள் சொல்லுவாங்க, நமக்கான ஒரு தேவை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து நாற்பது நாட்கள் தஹஜ்ஜுல அதை அல்லாஹ்கிட்ட கேட்க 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 கண்டிப்பாக அது நிறைவேறிவிடும். எனவே நாம் தஹஜ்ஜுத் தொழும் பழக்கமுள்ளவர்களாக, ஃபர்லு என்பது நமக்கான ஒரு கடமை, தஹஜ்ஜது என்பது நமக்கான கடமை அல்ல. இருந்தாலும் நாம் தஹஜ்ஜது தொழ வேண்டும். நபி அவர்கள் விடாமல் தொழுதிருக்கிறாங்க. தஹஜ்ஜதுடைய தொழுகை நிசப்தமானது, சாந்தியான தொழுகை. அதிகாலையில் எழுந்திருப்பது உடல் ஆரோக்கியம், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு பாக்கியம் எல்லாம் இந்த தொழுகையில் இருக்குது. இந்த நான்கு அமலை சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த அமலின் காரணமாக ததுஹுலுல் ஜன்னத பிசலாம், நிம்மதியோடு மன நிறைவோடு சாந்தியோடு நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைவீர்கள். எந்த ஒரு டென்ஷனோ கவலையோ எதுவுமே இருக்காது. நிம்மதியோடு நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற அமல்களை பேணுதலாக செய்து அல்லாஹ்வின் நெருக்கத்தை பொருத்தத்தையும் பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என் உயர்ந்த சுவனத்தை அடைந்து நபி அவர்களோடு இருக்கும் அந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.